திராவிடர் கழகத்தின் தனி சிறப்பு யாது ஐயா என்று புலவர் மா நன்னன் அவர்கள் தந்தை பெரியாரிடம் விளக்கம் கேட்கிறார்கள். தந்தை பெரியார் தரும் விளக்கத்தை கேட்டு நாமும் பயனடையலாம். வாருங்கள் நண்பர்களே.
திராவிடர் கழகத்தினராகிய நாங்கள் சமுதாய சீர்திருத்தவாதிகள் என்றால் மக்களுடைய இன்றைய அறிவையே மாற்றி வைக்க பாடுபடுகிறோம். மக்களுடைய அறிவை தீட்டி பதப்படுத்துகின்றோம். மற்றவர்களெல்லாம் மக்கள் அறிவு பெறாமல் இருக்கத்தக்க காரியத்தில்தான் தொண்டு செய்பவர்கள் ஆவார்கள். நம் மக்கள் இழிவு பற்றியும் நமது சூத்திர பட்டத்தை பற்றியும் இந்த நாட்டில் எங்களை தவிர வேறு எந்த கட்சிக்காரனும் கவலைப்படுவது இல்லை. அவனவன் மக்களை எப்படி ஏமாற்றுவது, எப்படி மக்கள் ஓட்டுகளை பெற்று வெற்றி பெறுவது, பொறுக்கி தின்னுவது என்பதில்தான் கவனம் செலுத்துகிறார்களே ஒழிய எங்களை தவிர வேறு எவரும் இழிவு நீக்க பணி செய்ய முன்வருவதே இல்லை. இப்படி இருந்தால் நம் மக்களின் இழி நிலையை விரைவில் ஒழிக்க முடியுமா? நம்முடைய இயக்கம் வெறும் தொண்டு செய்கிற இயக்கம். ஏன் வெறும் தொண்டு செய்கிற இயக்கம் என்கின்றோம் என்றால், இதனால் எதையும் எதிர்பார்க்க முடியாது. இதனால் எந்த லாபமும் தொண்டாற்றுபவர்களுக்கு கிடையாது என்பதாக திராவிடர் கழகத்தின் தனி சிறப்பு என்ன என்பதை, எது என்பதை பெரியார் அவர்கள் அருமையாக விளக்கியிருக்கிறார்கள். பெரியாரின் இத்தகைய ஒவ்வொரு கருத்துக்கும் பொருத்தமாக ஒரு வினாவை அமைத்து தந்தை பெரியாரோடு நம்மை உரையாட வைக்கிறார்கள் புலவர் மா நன்னன் அவர்கள். பெரியாரின் பல்வேறு கருத்துக்களை அவருடைய பேருரைகளிலிருந்து செறிவாக பல்வேறு தலைப்புகளின் கீழ் அருமையாக வரிசைப்படுத்தி தொகுத்து தந்திருக்கிறார்கள் தம்முடைய பெரியாரை கேளுங்கள் என்ற நூலில். அந்த நூலிலிருந்து ஒரு பகுதியை இன்று உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். இதில் கூறப்பட்டுள்ள கருத்துக்களை பற்றி உங்கள் நண்பர்களோடும் உறவினர்களோடும் சிறப்பாக இளைஞர்களோடும் கலந்து பேசுங்கள் என்று அன்புடன் வேண்டுகிறோம். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. மனிதனை மனிதனாக்குவோம். நன்றி. மீண்டும் சந்திக்கலாமா?